சார், இன்றைய முதல் செய்தியாக தமிழகத்தில் அரசாங்கம் வந்து ஒரு இருபத்தி எட்டு இடங்கள்ல மணல் அள்ளலாம் அப்படின்னு சொல்லி உரிமை வழங்கியுள்ளது. அந்த இருபத்தி எட்டு இடங்கள்ல மணல் அள்ள பதினைந்து மணல் நிறுவனங்களுக்கு உரிமை வழங்கியிருக்கு. இந்த சமயத்தில் ED என்கிற அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு இந்த மணல் மூலமா அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று பேர் மேலே அந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. அதுவும் ஆதாரபூர்வமாக வச்சிருக்காங்க சார். அந்த மூணு பேர் யார் அப்படின்னா, இந்த பதினஞ்சு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த பதினஞ்சு நிறுவனங்களும் அந்த மூணு பேர் குடுமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. அந்த மூணு பேர் யார் அப்படின்னா, சண்முகம் ராமச்சந்திரன், கே ரத்னம், பி கரிகா கரிகாலன் அப்படிங்கிற அந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேர்த்துக்கு தான் சுற்றி சுற்றி அந்த பதினஞ்சு நிறுவனங்களும் ஒரு உரிமை வச்சுருக்காங்க. இவங்களோட பினாமிலாக அந்த பதினைந்து நிறுவனங்கள் செயல்படுது அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக முன் வச்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி மூணு மணல் அள்ளும் அந்த இயந்திரங்களை வந்து வாங் வாங்கியிருக்காங்க. அதுக்கும் ஆதாரப்பூர்வமான அந்த எப்படி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஜப்பான் நிறுவனத்திடமே அவங்கள அதுக்கான இதெல்லாம் வந்து அதுக்கான ஆதாரங்களை வந்து திரட்டியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இரநூத்தி ஒன்பது இயந்திரங்கள் இரநூத்தி ஒம்பது இயந்திரங்கள் வந்து இவங்க சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமாக வாங்கியிருக்காங்க அப்படின்றதுக்காக அந்த அந்த விதியின் கீழே வந்து அது பறிமுதலும் செஞ்சுருக்காங்க சார். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டிலே இந்த மணல் கொள்ளை, தமிழ்நாட்டுடைய இயற்கை வளத்தை சுரண்டி தமிழ்நாட்டுடைய வருங்காலத்தை, விவசாயத்தை அழிக்கக்கூடிய கொள்ளைக்கார கும்பல் தான் இந்த திமுக. மணல் குவாரி ஒரு கொள்ளை, ஒரு மிகப்பெரிய ஊழல். இந்த மணல் கொள்ளை சம்பந்தமாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு வந்து கலெக்டர்லாம் வந்து கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் நேரில் வந்து ஆஜராகணும்னு சொன்ன உடனே உடனே திமுகவில் பதறி போய் கலெக்டர் எப்படி நீங்கள் கூப்பிடலாம்? கலெக்டரை வர சொன்னது யார்? அமலாக்கத்துறை. அதே போல் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ சட்டவிரோத பணப்பரிமாற்றத்துக்கும் அந்த அமலாக்கத்துறைக்கும் மணல் குவாரிக்கு என்ன சம்பந்தம்? இப்படி அவங்களாம் கேள்வி கேட்டாங்க. சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்கு இந்த மணல் குவாரிக்கு சம்பந்தமே இல்லை, தேவையில்லாமல் வந்து இழுக்கிறாங்க. அப்போ கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் கவனிங்க கவனிங்க, நாங்கள் வந்து ஊழல் பண்ணல, தப்பே நடக்கலை அப்படின்னு சொல்லலை.
ம்
சட்டவிரோத பண பரிமாற்றத்துக்கும் இந்த மணல் குவாரிக்கு என்ன சம்பந்தம்? இதுதான் கேள்வி, கேட்ட கேள்வி.
ஓகே.
இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் சொன்ன நியூஸ் இருக்கு இல்லையா, அப்பயே நம்ம இதை பற்றி சொன்னோம்.
ஆமாம்.
இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சு நிறுவனங்கள் டெண்டர் எடுத்திருக்காங்க, பதினஞ்சு நிறுவனங்கள் மணல் குவாரி அள்ளுறதுக்காக அந்த டெண்டர் எடுத்திருக்க நிறுவனங்கள்.
ம்
இந்த பதினஞ்சு நிறுவனங்களுக்கு நிறுவனங்கள்கிட்டையும் மணல் குவாரி அந்த மணல் அள்ளக்கூடிய இயந்திரங்கள் இருக்கா?
மணல் அள்ளக்கூடிய இயந்திரம்ல வெளிநாட்டிலிருந்து தான் வந்தாகணும்.
ஆமாம்.
ஜேசிபி மாதிரி தனி ஸ்பெஷல் மிஷின், அது ஸ்பெஷல் ஜேசிபி வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஜப்பான்லேருந்து தான் வாங்கி ஆகணும். அதுக்கான மிஷின்லாம் அங்கே தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா அந்த மணல் ஆற்றுக்குள்ளார் இறங்கி போய் எடுக்கணும் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி டெக்னாலஜி அங்கே தான் வச்சுருக்காங்க.
ஆமாம்
அப்போ இந்த மூன்று பேர், நீங்கள் சொல்லக்கூடிய மூன்று பேர் பேப்பரில் வந்திருக்கு. அந்த மூன்று பேர் தான் ஜப்பான்லேருந்து இந்த மணல் கா குவாரிக்கான இயந்திரங்களை இறக்குமதி செய்திருக்கிறார்கள். பதினஞ்சு நிறுவனம் இறக்கு இறக்குமதி பண்ணல, வாங்கலை, இந்த மூணு பேர் தான். இது ஒரு ஆதாரம் ஆச்சுங்களா. இப்போ பாருங்கள், இதிலேயே பாருங்கள், சண்முகம் ராமச்சந்திரன் ஒருத்தர்.
ஆமாம்.
அந்த சண்முகம் ராமச்சந்திரன் என்பவர் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு மிஷின் வந்து ஜப்பான்லேருந்து வாங்கியிருக்கார் மணல் அள்ளுறதுக்காக.
வாங்கியிருக்கேன். ஆமாம்
இந்த சண்முக ராமச்சந்திரன் பேரில் வந்து ஒரு குவாரி டெண்டர் எடுத்திருந்தா ஓகே, அவர் பேர் இல்லை, வேறு ஏதோ பதினஞ்சு நிறுவனம் இருக்குது. அப்போ சண்முக ராமச்சந்திரன் நீங்கள் வந்து வாடகைக்கு நீ மிஷின் எடுத்தியா, அப்படி கணக்காட்டணும் இல்லையா?
ஆமாம்.
அப்படி இல்லை. அப்போ Shanmuga Ramachandran one of the benami, அல்ல அந்த கம்பெனிகள் பினாமி, இதோ ஒன்று நேரடியாக இந்த இது நடக்கலை, கொள்முதலோ இதுவும் நடக்கலை. இது முதல்ல. இதில் பாருங்கள், நீங்களே சொன்னீங்க இரநூத்தி எழுபத்தி மூணில் இரநூத்தி ஒம்பது சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை மூலமாக வாங்கப்பட்ட மிஷின், வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணுற மிஷினில் ப்ராப்பராக இன்வாய்ஸ் இருக்கணும். அறுபத்தி ரெண்டு தான் ப்ராப்பராக இன்வாய்ஸ் கொடுத்து கரெக்டாக பில் பே பண்ணி வாங்கியிருக்காங்க. மிச்சம் இரநூத்தி ஒம்பது வந்து அது வாங்கினதுலேயே ஊழல், இன்வாய்ஸில் ஊழல். அப்போ ஏன் மணி லாண்டரிங் எப்படி வராமல் இருக்கும்? ஒரு ஆறு மாதம் முன்னால் தமிழக அரசு கோர்ட்டில் கே கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதுக்கு பதில் இப்பயே வந்துருச்சு பாருங்கள். அப்போ முழுக்க முழுக்க இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தான் நடந்திருக்கு. இது ஒன்று. இதே இந்த செய்தி ஒரு ஆறு மாதம் முன்ன நம்ம பேசும்போது நான் ஒரு விஷயத்தை சொன்னால் திருப்பி ரிப்பீட் பண்ண விரும்புகிறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு எலக்ட்ரிக் டூ வீலர் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மொபைலுக்கு வந்து சிம் கார்டு மாதிரி எலக்ட்ரிக் டூ வீலர் வாங்கின உடனே ஒரு சிம் கார்டு வாங்கி தான் அந்த ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஏன்னா அந்த எலக்ட்ரிக் டூ வீலருக்கு வந்து அவன் வேரண்டி கொடுக்குறான். இத்தனை வருஷம் இவ்வளோ தூரம் ஓடினா வந்து அதை க அந்த சர்வரில் போய் நோட் ஆகும். நீங்கள் தொடர்ந்து ஓட்டாமல் இருந்தீங்கன்னா ரிப்பேர் ஆகிடும். நீங்கள் ஆறு மாதம் ஓட்டாமல் இருந்து போய் போய் க்ளைம் பண்ணிங்கன்னா கொடுக்க மாட்டோம். அப்போ நீங்கள் தினசரி ஓட்டுறீங்களாங்கிறது அங்கே மானிட்டர் ஆகும். அந்த சிம் கார்டு மூலமாக ட்ராக் ஆகி நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ தூரம் போனீங்க, இந்த மாதிரி போனீங்க, இந்த மைலேஜ் வந்து எல்லாம் ரெக்கார்ட் ஆகும் சர்வரில். ஒரு சாதாரண எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு, புரிஞ்சுங்களா?
ஓகே.
இந்த ஜேசிபி மிஷின் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பல லட்சக்கணக்கான ரூபாய் கொடுத்து வாங்க போகிறீங்க. அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் போடுவாங்க. ஏதாவது ஒரு ப- பழுது அடைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம், அந்த company has to give the compensation.
ம்.
அப்போ என்ன பண்ணுறான்னா ஒவ்வொரு செகண்டு ஒவ்வொரு நிமிஷம் இந்த இயந்திரம் வந்து என்ன இயங்குது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த ஜப்பான் கம்பெனி போய் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும் எல்லாமே.
ஓ ஓ.
இப்போ நான் வந்து ஒரு லட்சம் முறை அந்த கை இப்படி ஏங்கிச்சு அப்படின்னு அவ்வளோ தேய்மானம் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
இவன் என்ன சொல்லுவான், பத்தாயிரம் முறை தான் ஏங்கிச்சு, எனக்கு தேஞ்சு போச்சு கொடுன்னா கொடுப்பானா? அப்போ எல்லாமே ரெக்கார்டாக இருக்கும். இவங்க எங்கே மாட்டினாங்கன்னா இதெல்லாம் விஞ்ஞான ஊழல் பண்ணக்கூடியவங்க இல்லையா, இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஜப்பான்லேருந்து கருவி வாங்கியாச்சு, இவனுடைய கருவியுடைய எந்த இடத்துல அரியலூரில் பண்ணுதா திருச்சியில் பண்ணுதா, அந்த மேலே போய் சேட்டலைட்டோட கனெக்ட் ஆகி அந்த ஜியோ லொக்கேஷன் முதற்கொண்டு மார்க் ஆகிடும், இந்த இடத்துல இவ்வளோ நேரம் வேலை செஞ்சது அப்படின்னு. கவர்மெண்ட் என்ன கணக்கு காமிச்சிருக்கான்னா, போன தடவை அந்த கோர்ட்டு கேஸ் வந்து அந்த கேஸ் என்னன்னா முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு வந்து நாங்கள் மணல் அள்ளினோம். புரிஞ்சுங்களா?
ஓகே.
இப்போ அந்த மணல் அள்ளின அந்த மிஷின்கள் எல்லாமே என்னென்ன மிஷின் அமலாக்கத்துறை போய் ஜப்பான் கம்பெனியில் போய் கேட்டான், குடியா என்ன டேட்டா கொடுன்னு. அவன் சொன்ன கணக்கு பிரகாரம் அந்த மிஷின் இயங்கிச்சுன்னா நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மணல் எடுத்திருக்கணும்.
ஓ.
அப்போ நீங்கள் சொல்ல நாலாயிரத்தி அறநூற்றி சில்லற கோடி ரூபாய், நாலாயிரத்தி அறநூறு கோடின்னு வச்சுக்கலாம், நாலாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது.
ம்.
அதாவது நாலாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் பணம் மணலாக எடுக்கப்பட்டு அந்த பணம் கணக்கில் காட்டப்படாமல் முறைகேடாக எங்கேயோ செலவழிக்கப்பட்டிருக்கிறது, எங்கேயோ பதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கேதான் மணி லாண்டரிங் வருது. அப்போ எங்கே போயிருக்கோம்? நம்ம சாதாரணமாக வந்து இந்த செய்தியை போய் ஒரு சாதாரண ஒரு ஆட்டு சொன்ன என்ன சொல்லுவான், ஓ அப்படியா, அந்த நாலாயிரத்தி அறநூறு கோடியில தான் எடுத்து எங்களுக்கு எல்லாத்தையும் நாலாயிரம் ரூபா கொடுத்தாங்களா ஓட்டு போடுறதுக்குன்னு கேட்பான். இருக்கலாம், அதுக்கு மேலே அவங்ககிட்ட நிறைய காசு இருக்குது. ஆகவே சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இந்த மணல் குவாரிகள் மூலமாக நடந்திருக்கின்றது என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரமாக இந்த செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ பாருங்கள், அந்த இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் நடந்த ஊழல் நடந்தது, அந்த சர்க்கரை மூட்டையெல்லாம் காணாமல் போச்சுன்னு சொன்னார். கேட்டால் எல்லாம் வந்து தண்ணியில் எல்லாம் கரைஞ்சி போச்சு சர்க்கரை முழுக்க, அப்போ சாக்கு மிச்சம் இருக்குமே, அதெல்லாம் கரையான் தின்னுடுச்சு சொன்னாரா இல்லையா? ஆகவே விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்யக்கூடியவர்கள் திமுக காரர்கள் என்று சர்க்காரியா கமிஷன் சொன்னது. ஆனால் தங்களுடைய அரசியல் கணக்குகளுக்காக, அரசியல் காரணங்களுக்காக சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் தூக்கி குப்பையில் போட்டாங்க, திமுக வந்து காப்பாற்றப்பட்டது. அப்போ ஒரு என்ன சொல்ற, ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு பொலிட்டிக்கல் காம்ப்ரமைஸ் அன்று பண்ணனுடைய விளைவு என்னன்னா, இன்றைக்கு மீண்டும் ஒரு விஞ்ஞான ஊழல் குவாரி என்ற பெயரிலே, மணல் என்ற கொள்ளை என்ற பெயரிலே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் போக போக வரும். இதில் என்ன கவனிக்கணும்னா, இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஊழல் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ தமிழ்நாட்டில் இவங்க ஊழல் பண்ணுறாங்க, வேற ஒரு ஸ்டேட்டில் ஒருத்தர் ஊழல் பண்ணுவாங்க. இப்படி ஊழல் பண்ணக்கூடிய எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க, ஒரு ஃபோரம். தங்களுக்கு இப்போ சங்கம் வைக்கிறாங்க இல்லையா, இந்த தொழிலாளர்கள் சங்கம், அந்த மாதிரி இந்த ஊழல் பண்ணக்கூடியவங்களாம் சேர்ந்து ஒரு ஃபோரம் மாதிரி ஒன்று அமைச்சிட்டாங்க. அதுக்கு பேர் தான் இண்டி கூட்டணி.
இவங்க சொல்றது என்ன, மோடி எதிர்ப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழல் பண்ணுவதற்கு ஆதரவுன்னு அர்த்தம். ஆகவே கோடிக்கணக்கில் மக்கள் வயிற்றில் அடித்து ஊழல் செய்யக்கூடியவர்கள்லாம் சேர்ந்து அமைத்ததுதான் இண்டி கூட்டணி, திமுக அதில் ஒரு அங்கம். இப்போ நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த பதினஞ்சு கம்பெனியே வந்து பினாமி, இந்த மூணு பேர் தான் பின்னால அப்படின்னு இந்த செய்தி சொல்லுது. இப்போ நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மூணு பேரும் பினாமி. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி ஒன்று இருக்குது, கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்துக்கு இவங்களுக்கு பினாமியா, அல்ல அந்த கூட்டு குடும்பத்தின் ஒரு கிளைக்கு பினாமியா, அல்லது கூட்டு குடும்பத்துக்கு பணப்பட்டுவாத செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார், அப்பப்போ மாதம் மாதம் வந்து கப்பம் கட்டிடுவார். அந்த மாதிரி ஒரு இவன் கொஞ்சம் எடுத்துட்டு கப்பம் கட்டுக்கக்கூடிய ஒரு பினாமியா, இதெல்லாம் போக போக தெரியும். ஆகவே திமுக என்பதும் இந்தி கூட்டணி என்பதும் ஒரு ஊழலில் கை தேர்ந்த நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்க வந்த கும்பல் என்பதை இந்த செய்தி மூலமாக மீண்டும் மக்கள் தெரிந்து கொள்ள முடியும்.